அன்பர்களே, நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு தெய்வத்துடைய கட்டுகளை நம்ம அவிழ்த்த பிறகு என்ன நடக்கும், அந்த தெய்வம் பழைய நிலையில் இருக்குமா, நமக்கு உதவி செய்யுமா அப்படிங்கிற விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kali manthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் நேற்றைய வீடியோ பதிவில் செய்வினை கோளாறுகள் பற்றின விஷயங்களை வந்து வீடியோவாக நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். பார்க்க விருப்பம் இருக்கக்கூடியவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், போய் கண்டிப்பாக பாருங்கள். இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் இந்த மாந்திரிகத்தை கையில் எடுக்கிறாங்க. அதாவது தன்னுடைய எதிரியை இந்த மாந்திரிகத்தால் வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி தன்னுடைய எதிரியை வீழ்த்தணும்னு முயற்சி பண்ணும்போது எதிரியுடைய தெய்வம் அதை தடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தெய்வங்களை கட்டுறாங்க. அதாவது அவனுக்கு உதவி பண்ணக்கூடிய தெய்வத்தை கட்டுறாங்க. குறிப்பாக குலதெய்வத்தை கட்டுறாங்க. இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு தெய்வத்தை, தெய்வம் அப்படிங்கிறது நாலு பேருக்கு உதவி பண்ணும், சரிங்களா? அப்போ அந்த தெய்வத்தை கட்டும்போது மகா பாவம் வந்து பிடிக்கும், சரிங்களா? இந்த விஷயத்தை தெரியாத, சரிங்களா, மாந்திரியர்கள் சில பேர் சில பேர் வந்து எல்லா விஷயங்களும் தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. சில பேர் ஒரு சில விஷயங்களை தெரியாதவங்களாக இருப்பாங்க, சரிங்களா? அப்போ இந்த தெய்வத்தை கட்டுறது மகா பாவம், அதை தீர்க்கிறதுக்கே வழி கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, தெய்வத்தை கட்டுவாங்க, சரிங்களா? ஆனால் இந்த விஷயங்களை தெரிஞ்ச மாந்திரியர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தெய்வத்தை ஸ்தம்பனம் பண்ணுவாங்க, சரிங்களா? தெய்வத்தை கட்டுறதுக்கும் ஸ்தம்பனம் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது, சரிங்களா? தெய்வத்தை மொத்தமாக கட்டிட்டாங்கன்னா சுற்றுற எந்த விதமான செயல்பாடுகளுமே இல்லாமல் போயிடும், டோட்டலாகவே போயிடும். ஆனால் ஸ்தம்பனம் பண்ணுறதுன்னா குறிப்பிட்ட இடத்துக்கு மட்டும் வராமல் ஸ்தம்பனம் பண்ணுறது. நீங்கள் வீடுகளில் செய்வினை எந்திரங்கள் மாந்திரிகர்கள் எழுதி கொடுக்குறாங்க இல்லையா, அந்த எந்திரத்தில் இந்த ஸ்தம்பன எந்திரமும் இருக்கும். அதாவது தேவதா ஸ்தம்பன எந்திரமும் இருக்கும். இதை வந்து நீங்கள் மற்ற எந்திரம் எழுதும்போது இதையும் நீங்கள் உள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே தெய்வம் போகாது, அவங்களுக்கு எந்த விதமான உதவியுமே இருக்காது. அங்கே உள்ளே போச்சுன்னா தெய்வம் ஸ்தம்பிச்சு போயிடும். அதனால் தெய்வம் உள்ளே போகாது. உள்ளே போ அதாவது உள்ளே வரலாம், வராமல் அந்த வீட்டுக்குள்ளே தாராளமாக வரலாம். சரிங்களா? ஆனால் உள்ளே வந்து அதனால் எந்த உதவியோ எந்த இதுவுமே பண்ண முடியாது, அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடும். புரியுதுங்களா? நிறைய பேர் நீங்கள் போய் குறி பார்க்கும்போது தெய்வம் வீட்டுக்கே வரல அப்படின்பாங்க. காரணம் இதுதான். உன் அங்காளி வீட்டுக்கு போகும், பங்காளி வீட்டுகளுக்கு போகும், ஆனால் உங்கள் வீட்டுக்கு வராது. வீட்டு வாசல்லே நிற்குமே தவிர உள்ளே வராது. காரணம் இதுதான். சரிங்களா? தெய்வ ஸ்தம்பன எந்திரம் பிரயோகம் பண்ணியிருப்பாங்க. சில இடங்களில் நீங்கள் குறி பார்க்கும்போது சொல்லுவாங்க, தெய்வம் உங்களுக்கு எந்த விதமான உதவியுமே பண்ணாமல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெய்வன ஸ்தம்பன பிரயோகமும் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? இதைத்தான் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, தெய்வ கட்டில் இருக்குது கட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? இதைத்தான் நிறைய பேர் தெய்வம் கட்டில் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படி கிடையாது. நூற்றுக்கு ஒரு எழுபது சதவீதம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, தெய்வத்தை கட்ட மாட்டாங்க. கொஞ்சம் அந்த விவரம் இந்த மாதிரியான விஷயங்கள் தெரியாதவங்க தான் வந்து தெய்வத்தை கட்டுறேன்னு போவாங்க. அது மிகப்பெரிய பாவம், பின் விளைவுகளும் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதனால் இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, எங்கள் தெய்வத்தை கட்டியிருக்காங்க கட்டியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அப்படி கிடையாது. மேக்சிமம் ஒரு எழுபது சதவீதம் தெய்வத்தை ஸ்தம்பனம் தான் பண்ணி வைப்பாங்க. அந்த வீட்டுக்குள்ளே வராமல் எந்த உதவியும் பண்ணாத அளவுக்கு ஸ்தம்பனம் தான் பண்ணி வைப்பாங்க. சரிங்களா? இது ஒரு அடிப்படையான விஷயம், கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது மாதிரி தெய்வத்தை ஸ்தம்பனம் பண்ணுறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா, சமீபத்தில் நானே இதை வந்து அனுபவித்தேன். சமீபத்தில் ரொம்ப நாள் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் அந்த மாதிரியான கேப்புக்குள்ளேயே, ஒரு மாதம் ரெண்டு மாதம் அந்த மாதிரியான கேப்புக்குள்ளேயே என்ன அப்படின்னு நாம் அந்த செய்வன விஷயங்கள் பண்ணி கொடுக்கறது வழக்கம். சரிங்களா? கஸ்டமர்களுக்கு பண்ணி கொடுக்குறது வழக்கம். மாந்திரிகர்களும் அந்த எந்திரங்களை நம்மக்கிட்ட எழுதி வாங்கி அவங்க கொடுக்குறது வழக்கம். அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட உங்களுக்கு வந்து இந்த செய்வனை எந்திரம் எழுத, எப்போதும் இந்த எந்திரத்தை நான் எழுதி வெளியில் தான் வைப்பேன். நான் பூஜை பண்ணக்கூடிய இடங்களில் இதை வந்து வைக்கவே மாட்டேன். சரிங்களா? அப்போ நான் ஒரு வேறு ஏதோ ஒரு வேலையில் கொஞ்சம் நேரம் கேப் இருந்தது. சரி, இதற்கான எந்திரம் மட்டும் நம்ம எழுதி வைப்போம்னு சொல்லிட்டு இந்த தெய்வஸ்தம்பன எந்திரம், செய்வினைக்குரிய அந்த எந்திரத்தையும் நம்ம ஒரு எந்திரத்தை எழுதி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதி வச்சுட்டு, கொஞ்சம் அர்ஜென்ட்டான வேலை, கொஞ்சம் பர்சனலான விஷயம் வேலை அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிட்டேன், பூஜை பூஜை நம்ம பூஜை பண்ணக்கூடிய இடம் பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் வச்சுருக்க மாட்டோம், நிறைய பொருட்கள் இருக்கும் அந்த இடத்துல. சரி, அப்போ என்ன வச்சு அதில் எதுலையோ வச்சுட்டேன். சரிங்களா? மறந்துட்டேன். அதோட வச்சுட்டு கொஞ்சம் நான் ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன் வீடியோவில், ரொம்ப ஞாபகம் மறதியான ஆள், இந்த பண்ணும் உண்மை அதோட மறந்துடுவேன். சரிங்களா? அப்போ இது மாதிரி வச்சதை வந்து நான் மறந்துட்டேன். வச்சு ஒரு இரண்டு நாளில் பயங்கரமான டிஃப்ரெண்ட்டு.
என்ன நடக்குது, நம்ம தெய்வம் அந்த பேசுகிறது அந்த இதெல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆக ஆரம்பிக்குது. பள்ளி எப்போதுமே எனக்கு அதிகாலையில் பூஜை பண்ணக்கூடிய நேரத்துக்கு பள்ளி சத்தமிடும். பூஜை பண்ணக்கூடிய நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு நான் பூஜை பண்ணும்போதெல்லாம் பள்ளி சத்தமிடும். ஏதாவது ஒரு விஷயங்கள் உத்தரவு கேட்கும்போது எனக்கு பள்ளி சத்தமிட்டு உத்தரவு கொடுக்கும். எல்லாமே அப்படியே ஸ்தம்பிச்சு போச்சு. எனக்குள்ளேயுமே நிறைய மாற்றம் ஸ்தம்பனமான மாதிரி. ஆமாம், இது மாதிரி ஏகப்பட்ட விஷயம், பிரச்சனைகள், சரிங்களா, பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. ஒரு ஒரு வாரம், சரிங்களா, ஒன்றும் புரியல, என்ன நடக்குது எது நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. தெய்வமே பக்கத்தில் வராத மாதிரி, ஒரு தெய்வத்துடைய சப்போர்ட் இல்லாத மாதிரி ஒரு உணர்வு எனக்கு நல்லா தெரியுது. ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம இந்த வழியில் இருந்ததுனால அப்போ நம்ம நாம் தான் ஏதோ பண்ணியிருப்போம். அப்போ நான் தெய்வத்தோட உத்தரவு கேட்கும்போது எனக்கு வந்து அது தெளிவாக சொல்ல மாட்டேங்குது. நான் இந்த இடத்துல இருந்து கேட்குறேன், அப்போ தெளிவாக அதை வந்து சொ சொல்ல மாட்டேங்குது, அந்த இது இல்லை. அப்போ ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்மளே பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்ருக்கேன். அப்போ கனவுல வந்து இது மாதிரி நான் கேட்டதுக்கு சொல்லலை, கனவுல வந்து ஒரு விஷயத்தை காட்டுது. நான் பூஜை பண்ணக்கூடிய இடத்துல ஏதோ ஒரு விஷயம் கருப்பாக இருக்க மாதிரி காட்டுது. அப்போ ஏதோ ஒரு விஷயம் ஏதோ ஒன்று இருக்குது உள்ள அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து நான் வந்து ஃபுல்லாக அலசி ஆராய்ஞ்சு இருக்கிற இடத்த நான், ஏன்னா பூஜை பண்ணக்கூடிய இடம் வெறும் அந்த பொருள் இந்த பொருள் அது இதுன்னு ஏகப்பட்ட பொருள் வச்சுருப்போம். கொஞ்சம் இதெல்லாம் வச்சுருக்க மாட்டேன், சரிங்களா. சில பேர் நினைப்பாங்க சும்மா நீட்டாக வச்சுருப்பாங்க, அப்படிலாம் வச்சுருக்க மாட்டேன். அப்போ அதெல்லாம் கொண்டாந்து பார்த்தா அப்புறம்தான் அதை எடுத்து பார்த்து கையில் எடுத்தோன்னு ஆஹா அப்படிங்கிறது அன்னைக்கு தான் வந்தது. அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் எப்போதும் வெளியில் வைக்கக்கூடிய இடங்கள்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு இரண்டு நாள் கழித்து நார்மல் இதுக்கு உடனே வராது, ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து அப்புறம் மறுபடிக்கும் நார்மல் இதுக்கு வந்தது. இந்த மாதிரி செய்வினை எந்திரம், அதாவது செய்வினை எந்திரத்தில் ரெண்டு மூணு எந்திரம் வைக்கிறது வழக்கம், சரிங்களா. அதில் இந்த எந்திரமும் சேர்த்து வழக்கம். அப்போ இது பண்ணும்போது என்னாகும், தெய்வம் சுத்தர ஸ்தம்பிச்சு போய் வேலையே செய்யாமல் போயிடும். அதே போல் இந்த தெய்வத்தை கட்டுறாங்க இல்லையா, சரிங்களா. நான் சொல்கிறது ஸ்தம்பனம் கிடையாது, கட்டுறது. அப்படி கட்டியிருக்காங்க, நாம் அதை அவுத்தோம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு தெய்வம் நல்லா உதவி பண்ணிகிட்ருக்கு, சரிங்களா. குலதெய்வம் குலதெய்வத்தை நீங்கள் கொண்டாடுனீங்கன்னா குலதெய்வமும் உங்களை தூக்கி வச்சு கொண்டாடும். இந்த இது ஒரு தாரக மந்திரமாகவே நீங்கள் நினச்சிக்கோங்க. ஆனால் நிறைய பேர் இதை செய்கிறது கிடையாது. குலதெய்வத்தை நீங்கள் எந்த அளவுக்கு கொண்டாடுறீங்களோ அது உங்களை கொண்டாடும். இது நிறைய பேருக்கு தெரிறதில்ல, சரிங்களா. அப்போ அந்த குலதெய்வத்தை ஒரு நபர் உங்களுக்கு உதவி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட்டுறாங்க அப்படின்னா நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு போய் அவுக்க போகிறீங்க. அவுத்து விட்ட உடனே நார்மலாக அது இருக்குமான்னா இருக்காது.
சரிங்களா? ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். ஏன்னா நிறைய விஷயங்களுக்கு நம்ம அவுத்துருக்கோம். இப்போ அனுபவத்தில் சொல்கிறேன். ஒரு சில தெய்வங்கள், சரிங்களா, ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். ஆக்ரோஷமாக உடனே அது யாருடைய உடல்லே அது இறங்கும். ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். சரிங்களா? அதாவது கட்டை அவிழ்த்து அடுத்த நிமிஷம் அதிகபட்சம் இந்த கருப்பர் இந்த மாதிரிலாம் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். அதெல்லாம் கட்டி வச்சுட்டு நம்ம அவுக்குறாங்க. அவுக்கும்போது என்னன்னா ரொம்ப இந்த மூசு மூசுன்னு மூச்சை விட்டு ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக வரும். சரிங்களா? இது ஒரு வகை. சரிங்களா? அடுத்து சில தெய்வங்கள் பார்த்திங்க அப்படின்னா கட்டை அவிழ்த்தோன்னே இந்த சில பேர் மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க இல்லையா, அந்த மாதிரி எதுவுமே வேலை செய்யாத கட்டை அவிழ்த்து முடித்தோடனே ஒரு இதுவே அந்த சக்தியே இல்லாத மாதிரி ஆகி போயிடும். சரிங்களா? இது உண்மைப்பா. தெய்வங்கள் அந்த இது சக்தியே இல்லாத மாதிரி ஆகி போயிடும். ரெண்டு. இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா ஒரு வெறி பிடிச்ச மாதிரி நடக்க ஆரம்பிச்சிடும். குடும்பத்துக்கு அந்த இதை பண்ணாது. சரிங்களா? சிலது அந்த கட்டுனவனை இது பண்ணணும் அப்படிங்கிற இதில் போயிடும். சில தெய்வங்கள் கட்டுனவனை அந்த மாந்திரிகம் இருக்கார், manthirigam அந்த குடும்பம் அதை ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற இதில் போயிடும். சில இது வெறி பிடிச்ச மாதிரி ஆயிரும். சில இது பார்த்திங்க அப்படின்னா இந்த சுற்றுற சக்தி எதுவுமே இல்லாமல் இழந்து போன மாதிரி ஆயிரும். இது மாதிரி ரெண்டு மூணு வகையில் நடக்கும். அது ஒவ்வொரு தெய்வங்களை பொறுத்து. இந்த தெய்வம் இப்படித்தான் கட்டை விழுத்தவொன்னே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சரிங்களா? அப்போ நீங்கள் கட்டை விழுத்துட்டோம் மறுபடியும் உடனே நம்மளை தெய்வம் நம்மளை நல்லா வச்சுக்கிறோம்னு நீங்கள் நினைக்காதீங்க. அப்படி கிடையவே கிடையாது. உடனே எந்த விதமான தெய்வமும் கட்டை விழுத்த உடனே உங்களுக்கு உதவிகள் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாது. அதுக்கு ஒரு வருடம் கூட ஆகலாம், இல்லை அப்படின்னா ரெண்டு மூணு வருடம் கூட ஆகலாம், இல்லை அஞ்சாறு மாதம் கூட ஆகலாம். சரிங்களா? குறிப்பிட்ட அது வந்து மறுபடிக்கும் நார்மல் இதுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். சரிங்களா? ஒரு தெய்வத்தை கட்ட அவிழ்த்த பிறகும் அது உடனே வந்து பேசும், உடனே நார்மல் விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பண்ணும் அப்படின்னா கிடையவே கிடையாது. குறிப்பிட்ட நாள் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு நீங்களே ஒரு நோயில் இருக்கீங்க அப்படின்னா அந்த நோயிலிருந்து மீண்டு வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அதே மாதிரி தான் தெய்வமும் கட்டவிழ்த்த உடனே அந்த நார்மல் இதுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். இதை வந்து துல்லியமாக சொல்ல முடியாது. இத்தனை நாள் தான் ஆகும் அப்படிங்கிறத துல்லியமாக சொல்ல முடியாது. ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் ஒரு சில தெய்வங்கள் உடனே ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். ஆமாம், அந்த நிலையில் கண்டிப்பாக எந்த உதவியும் பண்ணாது. ஒரு சில தெய்வங்கள் சுத்தரவே செயலிழந்து போயிரும்பா. அதெல்லாம் மறுபடிக்கும் எடுத்து கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி இது பண்ணால் தான் நார்மல் இதுக்கு வருமே தவிர இல்லாட்டம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும் அப்படியே. சரிங்களா? ஒரு சில தெய்வங்கள் பார்த்திங்கன்னா இந்த பழி வாங்குற அந்த மாதிரியான இதில் வெறி பிடிச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ அந்த வெறி நாய்கள் கட்டி போடு, ஒரு நாயை கட்டி போட்டோம்னா ஒரு கொஞ்சம் நாளில் வெறி பிடிச்ச மாதிரி ஆகும் இல்லையா, அந்த மாதிரி ஆயிரும். சரிங்களா? அதெல்லாம் அந்த நார்மல் இதுக்கு வந்தால் தான் அடுத்த குடும்ப சூழ்நிலைகளுக்கு அந்த குலதெய்வங்கள் உதவி பண்ணும். சரிங்களா?
இதெல்லாம் வந்து மாந்திரீகத்தில் நீங்கள் அவசியமாக தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.